மோடிக்கு விருந்து கொடுத்தா சீனாவுக்கு கோபம் வருமா? ரியோல என்ன நடக்குதுன்னு பாருங்க. அடுத்த வாரம் பிரேசில்ல நடக்க போற பிரிக்ஸ் மாநாட்டுல சீன அதிபர் ஜி ஜின்பிங் கலந்து கொள்ள மாட்டாராம். 2013க்கு அப்புறம் அவர் கூட்டத்துக்கு வராம இருக்கிறது இதுதான் முதல் தடவை. இதுக்கு முக்கிய காரணம் இந்திய பிரதமர் மோடிக்கு பிரேசில் அரசு விருந்து கொடுத்ததுதான் அப்படின்னு ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு. ஜி ஜின்பிங் பதிலுக்கு வராததுனால பிரேசில் அதிகாரிகள் ரொம்பவே அதிருப்தியில இருக்காங்களாம். சீனா என்ன சொல்லுதுன்னா, அதிபருக்கு வேற பயண திட்டங்கள் இருக்குன்னு. ஆனா பிரேசில் அதிகாரிகள் இதை ஏத்துக்கல. மோடியும் பிரேசில் அதிபர் லூலாவும் ரொம்ப நெருக்கமா இருக்கிறது ஜி ஜின்பிங்க்கு பிடிக்கலன்னு சொல்றாங்க. அதுவும் லூலாவோட நாட்டுல மோடிக்கு பிரேசில் அரசு விருந்து கொடுத்தது சீனாவுக்கு சுத்தமா பிடிக்கலையாம். இந்த புறக்கணிப்பு ஒரு ராஜதந்திர அவமதிப்பா பார்க்கப்படுது. 2020 லடாக் எல்லை மோதலுக்கு அப்புறம் மோடி ஜி ஜின்பிங் உறவு சரியில்லாம இருக்கு. இது உலக அரசியல்ல அடுத்து என்ன பெரிய திருப்பத்தை உண்டாக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். உங்க கருத்து என்ன? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.